எழுத்து நல்லதா எடுத்துக்கிட்டாரு. நல்லதுக்கு மட்டுமா மூணு எழுத்து இருக்கு? மடமைக்கு மூணு எழுத்து இருக்கு, கழுதைக்கு மூணு எழுத்து இருக்கு, கோபத்துக்கு கூட மூணு எழுத்து இருக்கு. நல்லதா எடுத்து போட்டார். அந்த மாதிரி என்ன செய்வார் தெரியுமா? மூணாம் பாத்தியா இருக்கு நல்லதா சொல்லுமுல மூணு மூணு நம்பர் அதையா போட்டுக்கிட்டு பாத்தீங்களா, அல்லாஹ் Quran ல மூணு நம்பரை புகழ்ந்து சொல்கிறான், அதனால மூணாம் பாத்தியா பாரு. அதே நான் போடுங்க. அதை
கேட்கலாம், எந்த தேர்வு ஒரு நாளை தேர்ந்தெடுக்கலாம், குறிப்பிடலாம். அது மூணையே தேர்ந்தெடுத்தீங்க, ஏழையே தேர்ந்தெடுத்தீங்க, நாற்பதையே தேர்ந்தெடுத்தீங்கன்னு வேணா ஒரு கேள்வி எழுப்பலாம். மார்க்கத்திற்கும் மூன்றுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. மார்க்கத்திற்கும் ஏழுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. மார்க்கத்திற்கும் நாற்பதற்கும் மத்தியிலே நிறைய சம்பந்தம் உண்டு. ஆகவேதான் எந்த நாளையும் தேர்ந்தெடுக்கலாம் என்றிருக்க சிறப்புக்குரிய எண்களாக இருக்கின்ற மூன்றை தேர்ந்தெடுத்தோம், ஏழை தேர்ந்தெடுத்தோம், நாற்பதை தேர்ந்தெடுத்தோம். எப்படி என்கிறீர்களா? இறைவன் ஒரு குழந்தையை படைக்கின்ற போதே அந்த குழந்தைக்கும் மூன்று என்கின்ற எண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு என்று இறைவன் அருள்மறையிலே சொல்லித் தருகிறான். யஹ்லுகுக்கும் ஃபீ புத்தூனி உம்மஹாத்திக்கும் ஹல்கம் மின் பஅதி ஹல்கின் ஃபீ துலுமாத்தின் ஸலாத் என்று இறைவன் சொன்னான். நீங்கள் குழந்தையாக இருந்தபோது, உங்களுடைய தாயின் வயிற்றுக்குள் இருந்தபோது, ஒரு கட்டத்திற்கு பின் இன்னொரு கட்டமாக இறைவன் உங்களை முன்னேற்றிக் கொண்டே வந்தான். அந்த நேரத்தில் உங்களுடைய தாயின் வயிற்றுக்குள்ளே நீங்கள் இருந்த நேரத்தில் மூன்று இருள்களில் இருந்தீர்கள் என்று இறைவன் சொல்லித் தருகிறான்.
இப்படி இப்படி நம்பரா சொல்லிட்டு வர்றாரு. மூணுங்கிறது இதுக்கு மட்டுமா இருக்கு? முனாஃபிக்கு கூட மூணு அடையாளம் தான். கிறிஸ்தவர்கள் மூன்றில் ஒரு சாலி சலாசான்னு தான் சொன்னாங்க. சைத்தான் கூட மூணு முடிச்சு போடுறான்னு வருது. மூணு பேர்ட்ட எல்லாம் பேச மாட்டான் மறுமையில வருது. மூணு பேருக்கு எதிராக அல்லாஹ் வழக்கு தொடுப்பான்னு வருது. மூன்று கெட்டவர்களை பத்தி முதல்ல அல்லாஹ் விசாரிப்பான்னு Hadhees இருக்கிறது. அப்ப இது மாதிரி மூணாவதாக மனாத்துங்கிற தெய்வத்தை வச்சிருந்தாங்க. லாத்து உஸ்ஸா மனாத்து இப்படிலாம் கெட்டதுக்கு மூணு பேர் தான் செய்யும், நல்லதுக்கு மூணு பேர், கெட்டது. இது கருணாநிதி மதுஹப். இந்த கருணாநிதி அன்பு அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாரு? அந்த நல்லது நம்பரா எடுத்துக்கிட்டு சொல்றாரு பாருங்க. அவர் தான் இப்ப கருணாநிதி மதுஹபை பின்பற்றாருங்கிற ஆதாரம் காட்டிட்டேன். இவங்க சிந்திக்கிற விதமே இப்படித்தான் இருக்கு.